ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ஒரு kurma செய்ய போகிறோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வெள்ளை குருமா. இந்த kurma சப்பாத்தி பூரிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். தோசைக்கும் தொட்டுவிட்டு சாப்பிட்லாம். மற்றபடி இட்லிக்கு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் தொட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் சாதம், இது போல் சாதம் வகைகள், காரம் இல்லாத சாதம் வகைகளுக்கு மேட்ச் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நிறைய ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் சில ஹோட்டல்ஸில் சாப்பிடும்பொழுது இந்த குருமாவோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. அந்த டேஸ்ட்டில் தான் நம்ம செய்ய போகிறோம். அடிக்கனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம், கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். நல்ல குவாலிட்டியான தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். 10 பச்சை மிளகாய், விதைகள்லாம் இருக்குது இதில், கொஞ்சம் எலசானது, அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். 1.5 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல் இதில் சேர்த்துட்டு இதனோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு சேர்த்து மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் நல்ல முத்தலாக இருந்துச்சு, விதைகள்லாம் நல்லா திக்காக இருக்குன்னா விதைகள்லாம் கொஞ்சம் எடுத்துடுங்க. பச்சை மிளகாவோட விதைகள் ரொம்ப காரமாக இருக்கும். அதே போல் மிளகாயோட காரம் சில சமயம் குறைவாக இருக்கும், கூடுதலாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மிளகாயோட அளவு கூட குறைய சேர்த்துக்கணும். கலர் மாறாமல் லைட்டாக இது போல் வதக்கிக்கோங்க. வதங்கினது நல்லாவே ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். வதக்கும் பொழுது கலர் மாறிடக்கூடாது, அது ரொம்பவே முக்கியம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திக்காக கூட அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்து இது போல் அரைச்சிக்கிறேன். நல்லா மைய பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நல்ல அகலமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் திரும்பவும் காய்கறி வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்க்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 2.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்க்கலாம். நீங்கள் உங்களோட தேவைக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டையும் ஒரு 4-5 கிராமும் இதில் சேர்க்குறேன். கல்பாசி சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் விருப்பப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இதில் நம்மளோட விருப்பம்தான். நல்ல பெரிய சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. எந்த அளவு நைஸாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சு இது போல் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கலர் மாறக்கூடாது, வதங்கணும், அவ்வளவுதான். 200 கிராம் அளவுள்ள உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு இது போல் குட்டி குட்டி துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு 2-3 முறை அலசிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி இதில் எடுத்து சேர்த்துருக்கேன். 2 பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான உப்பில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தேங்காவை கருப்புலாம் இல்லாமல் துருவி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் அரைச்சிக்கோங்க.
இதில் 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த குருமாவை பொறுத்த வரைக்கும் முந்திரி பருப்புன்றது ரொம்பவே முக்கியமானது. ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டுக்கு காரணம் இந்த முந்திரி பருப்பு. இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. எப்போ சேர்க்கணும் அப்படின்றத பிறகு நம்ம பார்க்கலாம். மிதமான தீயில வச்சு உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதை நல்லாவே வதக்கி விடணும். உருளைக்கிழங்கு பாதி அளவு இது போல் வதங்குற வரைக்கும் வதக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு சேர்த்த விழுது, அதை எடுத்து சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதனோட சேர்த்துருங்க. இப்படி சேர்க்கறதுனால காரம்லாம் உருளைக்கிழங்குல ஊறி நல்லாவே இருக்கும். சில சமயம் லாஸ்ட்டாகவும் சேர்ப்பாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. தட்டு போட்டு மூடி மிதமான தீயில ஒரு 3 நிமிஷத்துக்கு வேகட்டும். சூடு நல்லா ஏறிட்டு இது போல் முத்து முத்தாக கொதிச்சு வரும். இந்த சமயத்தில் நல்லாவே கலந்து விட்டுடுங்க. தீயை அதிகமாக வச்சிட வேணாம். உருளைக்கிழங்கு ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. ஓரளவு வெந்த பிறகு இதில் 200 கிராம் அளவுள்ள எல்லசான பீன்ஸை நல்லா மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த குருமா பொறுத்த வரைக்கும் காய்கறிகள் வெந்திருக்கணும், கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கணும், கலர் மாறாமல் இருக்கணும். அதனால தான் அந்த பதம் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் பீன்ஸில் நாரெல்லாம் இல்லாமல் இருக்கிற பீன்ஸாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கேரட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது கேரட்டும் 2 பெரிய சைஸில் இருக்க கேரட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். காய்கறிகள் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் சுடு தண்ணி தான் சேர்க்கிறேன். இந்த குருமா பொறுத்த வரைக்கும் நல்லா திக்காக இருக்கணும். அதனால் தண்ணியோட அளவு பார்த்து தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்க வேணாம். தனியாக ஒரு பேனில் நல்லா சூடேறி இருக்கட்டும் தண்ணி. அந்த தண்ணியை தேவைக்கு இதில் சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி சீசனாக இருந்ததுன்னா பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்கும் போதே பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பு விழுதை இதில் எடுத்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. குருமாவை நம்ம தட்டில் வைக்கும் பொழுது தண்ணி தனியாக அந்த காய்கள் தனியாக பிரியக்கூடாது. எல்லாமே ஒன்றா நமக்கு ஒன்று சேர்ந்து இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த குருமா கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்ற குவான்டிட்டியை பொறுத்து அதுக்கேற்ற அளவுகளில் தான் நான் செய்கிறேன். இதே போல் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்து செஞ்சுக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இது போல் கொதிச்சு வரும். அந்த சமயத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் சேர்த்துட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்க்கணும். சிலர் புதினா ஃப்ளேவர் விரும்புவீங்க. அப்படி இருக்கிறவங்க புதினா சும்மா ஒரு 4-5 இலையை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து நல்லாவே இதில் கலந்து விட்டுடலாம்.
தேங்காய் முந்திரி பருப்பு விழுது சேர்த்து கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கு மேலே கொதிக்க விடாதீங்க, டேஸ்ட்டும் மாறிடும். அதே போல் அதுலேருந்து எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிடும். நம்மளோட வெள்ளை குருமா நல்லா சூப்பராக கம கமன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து நீங்கள் இதில் சேர்க்கும்பொழுது இது போல் இருக்கணும் நமக்கு. இதை சூடான சப்பாத்தி, பூரி, பரோட்டாவோட வச்சு சாப்பிடும்பொழுது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை வீட்டில் நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். எந்த ஹோட்டலுக்கும் போய் அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட மாட்டீங்க. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.